ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இவர் யாருன்னா இந்தியாவினுடைய ஒரு நடிகை ரன்யா ராவ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க பதினாலு கிலோ தங்கத்தை துபாயிலிருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவங்களை தற்பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நிறையா துபாய் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. முதல் செய்தி, நம்ம வளைகுடா நாடுகளுக்கு போயிட்டு திரும்ப இந்தியாவிற்கு வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நகையை நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். அந்த அளவை தாண்டி நாம் நகை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அது இந்த மாதிரி இல்லீகலான முறையில் தான் வந்து எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸ் படி ஆண்களுக்கு ஐம்பதாயிரமும் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை இந்தியாவிற்கு ஒரு நபர் வளைகுடா நாடுகளுக்கு போயிட்டு திரும்ப வரும்பொழுது எடுத்துகிட்டு வர முடியும். இதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய ரூல்ஸ். இதில் வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. கஸ்டம்ஸ் அப்படிங்கிறது காமனாக ஆண்களுக்கு ஐம்பதாயிரம் பெண்களுக்கு ஒரு லட்சம் அப்படின்ட்டு தான் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் துபாயிலேருந்து வந்தாலும் சரி, வளைகுடா நாடுகள் எங்கேருந்து வந்தாலும் சரி. அதே போல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெண்மணி யாருன்னா இந்தியாவினுடைய ஒரு நடிகை ரன்யா ராவ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. தமிழ் திரைப்படத்தில் வந்து வாஹா அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ மேட்ரு என்னென்னா, இந்த ரன்யா ராவ் அப்படிங்கிற இவங்க குருவியாக செயல்பட்டு தங்க கடத்தலில் ஈடுபட்டிருக்காங்க. கடந்த மூன்றாம் தேதி இவங்க துபாயிலிருந்து திரும்பி வரும்பொழுது துபாயிலிருந்து வந்துட்டாங்க. இந்தியாவில் இவங்க கைது செய்யப்படுறாங்க. என்ன காரணம்னா, இவங்க தங்கத்தை அவர்களுடைய தொடைக்குள்ளே வைத்து பேண்டேஜ் போட்டு எடுத்து வந்திருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோ தங்கம். ஒரு கிலோவை துபாயிலிருந்தோ அல்லது வளைகுடா நாடுகள்லேருந்தோ நாம் இந்த மாதிரி குருவியாக செயல்பட்டு எடுத்துகிட்டு வரோம்னா ஒரு கிலோவிற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வந்து அதற்கான கமிஷனாக நமக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த நடிகை வந்து கொண்டு வந்த தங்கத்தினுடைய அளவிற்கு இவருக்கு கிடைக்க இருந்த மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து லட்சம் ரூபாய். அதாவது இவங்க கொண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த தங்கத்தை டெலிவரி பண்ணியிருந்தாங்கன்னா எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் வந்து கிடச்சிருக்கும். ஆனால் இந்திய கவர்மெண்ட் வந்து இவங்க ஒரே மாதத்துக்குள்ளே நான்கு முறை துபாய்க்கு போயிட்டு போயிட்டு வந்திருந்திருக்காங்க. இதை கண்காணித்து தீவிர வளையத்துக்குள்ளே இவங்க வந்து ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வச்சுருந்து தற்பொழுது இவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நடிகைகிட்ட எப்படி துபாயிலேருந்து தங்கத்தை கடத்திட்டு வராங்க அப்படின்ட்டு விசாரணை வந்து நடந்துச்சு. இதில் இந்த தகவலை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, அதாவது இந்த கும்பல் தங்க கடத்தல் கும்பல் வந்து ஒரு நபரை குருவியாக யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருவாங்க. பெர்ஃபெக்டாக அவங்களுக்கு ஒரு கிலோவுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கமிஷன் அப்படிங்கிற பேசிஸில் அவங்கள இந்தியாவிலேருந்து வளைகுடா நாடுகளுக்கு வந்து அனுப்புவாங்க. அங்கே ரூமு எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே செஞ்சு கொடுத்துருவாங்க. அங்கேருந்து தங்கத்தை எப்போ கடத்தணும், எப்படி எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த பெண்மணி, அதாவது இந்த ரன்யா ராவ் அப்படிங்கிற இவங்க வந்து துபாய் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து செக்கிங் எல்லாத்தையுமே முடித்து உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்டுக்கு வந்து போவாங்க. அதுக்குள்ளே இவங்கள்ட்ட வந்து தங்கத்தை வந்து பரிமாறிப்பாங்க. அந்த பரிமாற்றத்திற்கு பிறகு இவங்க அதை உடம்புக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வருவதாக வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காங்க. தற்பொழுது இந்த அளவிற்கு கேவலப்படக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த சீப்பான தங்க கடத்தலில் வந்து இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.